தயவு முறையீடு திருவருட்பா பாடல் எண் 8. சாகாத தலையறியேன், சாகாத தலையறியேன், வேகாத காலின் தரமறியேன், போகாத தண்ணீரை அறியேன், ஆகாய நிலை அறியேன், மாகாய நிலையும் அறியேன், ஆகாய நிலை அறியேன், மாகாய நிலையும் அறியேன், மெய்நெறிதனை ஓர் அணுவளவும் அறியேன், மெய்நெறிதனை ஓர் அணுவளவும் அறியேன், மகாதலுடை பெரும் திருவாளர் வழுத்தோ, மகாதலுடை பெரும் திருவாளர் வழுத்தோ, மணிமன்றம் தன்னை அடையும் வழியும் அறிவேனோ, மணிமன்றம் தன்னை அடையும் வழியும் அறிவேனோ, ஏகாய உலக நிலை எங்கன நான் புகுவேன், யார் குறைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலனே. சாகாத தலையறியேன், வேகாத காலின் தரமறியேன், போகாத தண்ணீரை அறியேன்.